இப்போ நைட்டு டிஃபனுக்கு வந்துங்க தேங்காய் chutney அரைச்சிடுங்க. அது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு பொருள் போட்டு அரைச்சா சூப்பராக பார்த்தீங்கன்னா kuruma ரெடி ஆயிடுச்சு. நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு chutney இல்லாமல் யாரும் சாப்பிட்றதில்ல. ஒரே சட்னியில் ரெண்டனங்க, டூ இன் ஒன்.
ஆமாம், சாப்பிடலாமா?
இப்போ சாப்பிட்லாங்க மாமா. இப்போ தேங்காய் சட்னிலேயே அரைச்ச kuruma ரெடி ஆயிடுச்சுங்க. சாப்பிட்றீங்களா மாமா?
ம். கொஞ்சம் இட்லி சட்னிலையும் வச்சு அப்படியே குருமாவை குழப்பி சாப்பிடணும்.
எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டூ இன் ஒன் சமையல் தான் பண்ண போகிறோம். பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் chutney இருந்தால் குருமாவும் கேட்பாங்க, இல்லைன்னா ரெண்டு chutney கேட்பாங்க இல்லைங்களா மாமா?
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
அதுக்கான ஒரு ரெசிபி தாங்க இது. ஆனால் ஒரே இதில் ரெண்டுமே பண்ணிடலாம், குருமாவும் பண்ணிடலாம் சட்னியும் பண்ணிடலாம். எவ்வளோ ட்விஸ்டெல்லாம் வேண்டாங்க.
ஆமாம்
தேங்காய் சட்னிலேயே நம்ம குருமாவும் எப்படி வைக்கிறதுன்னு பார்த்துலாங்களா மாமா?
ஆமாம் ஆமாம்
இப்போ நைட் மணி ஏழாயிடுச்சுங்க. பாருங்கள்லாம் ஃபுல்லாக இருட்டாக இருக்குது. நாங்கள் லைட் போட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறோம்.
ஆமாம்.
நம்ம எப்போ அரைக்கிற தேங்காய் chutney தாங்க. அது கூட ஒரு ரெண்டு மூணு பொருள் போட்டோம்னா குருமாவும் ரெடி ஆயிரும். ஃபஸ்ட்டு chutney எடுத்து வச்சுட்டு அதை சேர்த்து அரைச்சோம்னா குருமாவுக்கு தனியாக அரைச்சிடலாங்க. என்னென்னு பார்த்துடலாங்களா? இப்போ தேங்காய் துருவல் வந்து அரை மூடி எடுத்துக்கிறேன், சின்ன மூடி. ஆறு ஸ்பூன் வந்து பொட்டுக்கடலைங்க. காரத்துக்கு வந்து ஒரு எட்டு காஞ்ச மிளகா எடுத்துக்கிறேன். நீங்கள் பச்சை மிளகா வேணாலும் எடுத்துக்கோங்க. நாங்கள் வந்து பச்சை மிளகா சேர்த்ததுனால காஞ்ச மிளகாயே எடுத்துருக்கோம். ஒரு ஆறு பல் பூண்டுங்க, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு சின்ன துண்டு இஞ்சிங்க, பட்டை கொஞ்சம், மூணு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு ஸ்பூன் வந்து சோம்புங்க, மூணு தக்காளி, இவ்வளோதாங்க. இப்போ இதை வந்து ஃபஸ்ட்டு எப்படின்னா சட்னிக்கு வேணுங்கிற பொருளெல்லாம் ஃபஸ்ட்டு இதை போட்டு அரைச்சிட்டு தேங்காய் சட்னியை எடுத்து வச்சுட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பொருளை போட்டு அரைக்க போகிறோம். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் சட்னிக்கு எடுத்து வச்சுக்கிற பொருள் சேர்த்துக்கலாங்க. தேங்காய், பொட்டுக்கடலை, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, பூண்டு, இஞ்சியெல்லாம் சேர்த்து உப்பு போட்டு அரைச்சிக்கலாங்க. ஃபஸ்ட்டு இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து chutney அரைச்சாச்சுங்க. இப்போ நம்ம தேங்காய் chutney கொஞ்சம் எடுத்து வச்சு போட்டு மீதி இருக்கிற பொருளெல்லாம் சேர்த்து kuruma கரைச்சிக்கலாங்க. chutney ரெடிங்க, போதுங்க. இதில் வந்துங்க ஒரு பாதி அளவு எடுத்துக்கிறேன். கெட்டியாக்கிறனால நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து chutney எடுத்துட்டோம் இல்லைங்களா, அந்த மீதி சட்னியில் வந்து ரெண்டு ஏலக்காங்க, ரெண்டு கிராம்பு, கொஞ்சமாக பட்டை, ஒரு ஸ்பூன் சோம்புங்க. இப்போ நம்ம எடுத்த தக்காளியை அப்படியே ஒன்றுக்கு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்குங்க. இதையும் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு எடுத்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்த வேண்டியது இல்லைங்க, தக்காளியில் இருக்கிற தண்ணியும் போதுமானது. இப்போ தக்காளியெல்லாம் சேர்த்து அரைக்க நல்லா கலர்ஃபுல்லாகிடுச்சு வருங்க. நீ அவ்வளோதான், தாளிச்சிடலாங்க குருமாவை. இப்போ வந்து kuruma தாளிச்சுட்டுலாங்க. ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறங்க ஒரு ஸ்பூன் கடுகும் ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பும் சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு நல்லா வெடிச்சிருச்சுங்க, கடலைப்பருப்பும் நல்லா செவந்துச்சுங்க. இப்போ நம்ம பெரிய வெங்காயம் வந்து ரெண்டெண்ணா கட் பண்ணி வச்சுக்கிற நீள வாக்கில் அதையும் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு வரமிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ வெங்காயம் வந்து பாதி அளவுக்கு வதங்கிச்சுங்க. இப்போ அரைச்சி வச்சுக்கிற மசாலா சேர்த்துக்கலாங்க.
இப்போ நம்ம குருமாக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இந்த மசாலா எண்ணெயிலெல்லாம் வதக்கணுங்கிறதெல்லாம் இல்லைங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் மொத்தமாக வந்து பெரிய டம்ளரில் ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு kuruma எப்படி திக்காக வேணுமா இல்லை தண்ணியாட்டம் வேணுமா அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி வந்து அளவு சேர்த்துக்குங்க. இப்போ வந்து அப்படியே கொஞ்சமாக உப்பு சேர்த்துனோம். இப்போ கொஞ்சம் குருமாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க.
ம்
இது ஒரு ஒரு அஞ்சாறு நிமிஷம் கொதிச்சுன்னா அந்த பச்சை வாசனை போயிருங்க. அதுக்கப்புறம் மல்லித்தழை தூவி இறக்குனா சூப்பராக குருமாவும் ரெடி ஆயிருங்க. chutney வந்து தாளிச்சு ஊற்றிடலாங்க. தாளிச்சு ஊற்றிட்டு இட்லி வேக வச்சிடலாம். பாருங்க, நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. வரமிளகா ஓட்டதுனால நல்லா கலராக இருக்குது. அந்த தக்காளி நல்லா பழுத்து தக்காளி சேர்த்துருக்க முடியல. அதனால kuruma வந்துங்க நல்லா கொதிச்சு பச்சை வாசனை போயிடுச்சுங்க. பாருங்க, நல்லா கொதிச்சு மேலே எண்ணெய் பிரியா ஆரம்பிச்சிருச்சு. இப்போ kuruma ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ மல்லித்தழை தூவி அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
ம் ம் பக்கத்தில் இட்லி ஊற்றிக்குது.
இட்லி ஊற்றிட்டு இருக்குதுங்க மாமா.
ம்
அப்புறம் chutney மட்டும் தாளிச்சு ஊற்றுனா ரெடிங்க. இப்போ கடைசியாக மல்லித்தழை தூவிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. அவ்வளோதாங்க, kuruma ரெடி ஆயிடுச்சு. இட்லி வந்ததுக்கப்புறம் அப்படியே சுட சுட சாப்பிட்லாங்க மாமா.
ம்
இப்போ சட்னியும் தாளிச்சாச்சுங்க. நல்லா மனம் வாசனை சூப்பராக இருக்குங்க.
ம்
அப்படியே வெங்காயம், பெரிய வெங்காயம் நிறையா அரிஞ்சு போட்டு சாப்பிடலாம்.
ம்
இந்த இட்லிக்கு குருமாக்கு சுட சுட அப்படியே உள்ளே போயிட்டே இருக்குங்க. இப்போ சுட சுட இட்லி ரெடி ஆயிடுச்சுங்க. கூடவே தேங்காய் chutney. இப்போ தேங்காய் சட்னிலேயே அரைச்ச kuruma ரெடி ஆயிடுச்சுங்க. சாப்பிட்றீங்களா மாமா?
ம் எங்கள் வீட்டில் அடிக்கடி செய்யக்கூடிய டூ இன் ஒன் சமையல் chutney ரெடி ஆச்சுங்க, kuruma ரெடி ஆயிடுச்சு.
ம் ம்
இப்போ நான் நான் டேஸ்ட் பண்ண போகிறேன்.
ம் சாப்பிடலாங்க மாமா.
சரி, சாப்பிடலாமா? அப்படியே சூடாக இட்லி பிச்சு கொஞ்சம் இட்லி சட்னிலையும் வச்சு அப்படியே குருமாவை குழப்பி சாப்பிடணும். அருமை அருமை,
நல்லா இருக்குங்களா?
சூப்பராக இருக்குதா?
எங்கள் வீட்டில் யாரும் தொட்டுட்டு சாப்பிட மாட்டாங்க, குழப்பி தான் சாப்பிடுவாங்க.
ஆமாம், அப்படி சாப்பிட்டா தான் திருப்தி இருக்குதா?
ம்
சும்மா இப்படி இப்படி இப்படின்னு தொட்டதெல்லாம்
பிடிக்காது.
வேறு kuruma வரைக்கும் எவ்வளோ கெட்டியாக இருக்குன்னு. சட்னியுமே நம்ம வேணுங்களோ தண்ணி ஊற்றிக்கலாம். எங்க இதா?
ஆமாங்க மாமா.
ம் கண்டிப்பாக இந்த ரெசிபி வந்து காலையிலையோ நைட்டுக்கோ தோசைக்கு இட்லிக்கெலாம் சூப்பராக இருக்குங்க. நீங்கள் செஞ்சு பாருங்க, அவ்வளோ அருமையாக இருக்குது. ஏங்க இதா?
ஆமாம் மாமா, காலையில் செஞ்சு மிச்சமாக நாங்கள் கூட நைட்டுக்கு சேர்த்து வச்சுக்கலாம்.
ம் ஆமாம்.
தோசை ஊற்றி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.
ம்
மாமா, முதல்ல நீங்கள் கீழே குமிஞ்சிங்கன்னா உங்களோட சொட்டை மண்டை நிறைய தெரியும்.
ம் ம்
இப்போ அந்த சொட்டை கொஞ்சம் கம்மியாக தெரியுது.
ஓ, அப்படியா?
ஆமாங்க மாமா.
அப்போ முடி வளர்ந்துட்டுக்குன்னு அர்த்தம்.
ஆமாம் ஆமாம்.
எங்களோட முதியோர் கூந்தல் என்ன வந்துங்க அண்டர் ஆர்என்டி டெவலப்மெண்ட் இருக்குது, ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் இருக்குது. கூடிய சீக்கிரம் என்ன சேல்ஸுக்கு வரும். நிறைய பேர் கேட்குறீங்க. கண்டிப்பாக அதை நாங்கள் இன்னொரு ஒரு மாதத்தில் ஆரம்பிச்சிடுவோங்க.
ஆ
அதுக்கப்புறம் எல்லாத்துக்குமே கொடுக்குறோங்க. குழப்பி வேணுமா தொட்டு வேணுமா? ம்
சரி, எப்படி இருக்குது?
சூப்பராக இருக்குதுங்க.
ஹரிக்கு தெரிஞ்ச ஒரே வார்த்தை சூப்பராக இருக்குது.
ஆமாம். ம்.